நாடளாவிய ரீதியில் சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் அரசாங்க வேலைத்திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட மகளிர் சுகாதார நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. மகளிர் சுகாதார சேவைகளுக்கான சிறப்பு மையமானது வடக்கில் தாய் மற்றும் பிறந்த குழந்தைகளின் பிரசவத்தை மேம்படுத்துவதுடன் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்றது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் ஐயாயிரத்து முன்னூற்று இருபது மில்லியன் ரூபாய் நிதியுதவியின் கீழ் இந்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பானி ஹொபெக் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
කිලිනොච්චි නගරෙත් දැන් දියුණු වෙනවා. යුද්ධයට ඉස්සෙල්ලා තිබුණට වඩා
கிளிநொச்சி நகர் தற்போது முன்னேற்றம் அடைந்து வருகிறது. யுத்தத்தின் போது காணப்பட்ட நிலைமையிலும் பார்க்க தற்போது பாரிய அளவில் முன்னேற்றம் அடைந்துள்ளது. இந்த பிரதேசத்தினை அபிவிருத்தி செய்ய எதிர்பார்த்துள்ளோம். பூநகரியில் புதிய நகரினை அமைப்பதற்கு யோசனை முன்வைத்துள்ளோம். பரந்தன் மாங்குளம் பகுதியில் வலயத்தை உருவாக்கி இந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதேபோன்று விவசாயத்தை நவீனமயப்படுத்தி இந்த பகுதியை விருத்தி செய்ய உள்ளோம். இது உலர் வலயமாகும். இந்த பகுதியில் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி, சூரிய சக்தி போன்ற திட்டங்களை கிளிநொச்சியில் ஆரம்பிப்பதற்கான அனுமதியும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டியுள்ளது. இந்த பகுதிகளில் மக்களின் காணிகளை மீள கையளித்தல், காணாமற் போனவர்கள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். நாட்டில் உள்ள பெண்களின் உரிமையை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் இல்லை. அடிப்படை உரிமைகள் மாத்திரமே காணப்படுகின்றன. எனவே இரண்டு சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளன. சட்டத்தின் மூலம் பெண்களை வலுவூட்ட தேவையான நிபந்தனைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தனியான ஆணைக்குழு நியமிக்கப்படும். இந்த ஜூன் மாத இறுதிக்குள் ஆண் பெண் சமூகத்தன்மை சட்டமூலம் நிறைவேற்றப்படும்.
කියන්න කැමතියි. කාන්තාවන්ගේ අයිතිවාසිකම් විශේෂයෙන්ම නීතිගත කරලා තියෙනවා. ඒ නීතිය යටතේ ක්‍රියාත්මක කරන්න පුළුවන්.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுகின்ற பொழுது தமிழ் மக்கள் அன்றே அவருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்திருந்திருந்தால் அப்ப இதை விட நாங்கள் இன்னும் பல மடங்கு முன்னேற்றகரமான நிலைமையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம். பொருளாதார ரீதியாக ஆதாள பாதாளத்தில் விழுந்து கொண்டிருந்த பொழுது தென்னிலங்கை தலைவர்கள் பலருக்கு நாட்டை பொறுப்பெடுக்குமாறு கோரிக்கை விடுத்த பொழுது அவர்கள் அதை யாரும் பொறுப்பெடுக்க முன்வரும் வந்திருக்கவில்லை. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அதை பொறுப்பெடுக்க முன்வந்திருந்தார். எடுத்ததுக்கெல்லாம் வரிசையில தான் நின்று பொருட்களை பெறக்கூடிய நிலைமை இருந்தது. விலையேற்றம், பொருள் பற்றாக்குறை. கடந்த ரெண்டு வருஷத்திற்குள் அவர் தன்னுடைய ஆற்றலால், செயல்பாட்டால் அவர் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நல்லொரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றார். அவருக்கு நாங்கள் இன்னும் இன்னும் ஒரு கொஞ்ச காலம் கொடுக்க வேண்டும் என்று நான் என்னுடைய கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.
Intent and keen on uh, devolution of uh, power in a very meaningful way.
நாங்கள் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வில் ஆர்வமாக உள்ளோம். மேலும் சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகிய இரண்டு பகுதிகள் அரசாங்க அதிகாரம் முழுமையாக விநியோகிக்கப்பட வேண்டிய இரண்டு பகுதிகள் என்பதை நாங்கள் அறிவோம். குறிப்பாக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு ஜனாதிபதி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். எந்தவொரு சமூகத்தின் இருப்பிலும் சுகாதார பாதுகாப்பு ஒரு அடிப்படை பகுதியாகும். மேலும் பெண்கள் சுகாதார சேவைகளுக்கான இந்த சிறப்பு மையத்தை உருவாக்க தங்களை அர்ப்பணித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
We uh, sincerely thank all those who have contributed uh, in immeasurable ways.
Netherlands அரசாங்கத்தினுடைய கிராண்ட் லோன் அடிப்படையாக போடப்பட்டு இந்த மிகப்பெரிய பெண்களுக்கான ஒரு வைத்திய பகுதியை கட்டப்பட்டிருக்கின்றது. அதை பார்க்கின்ற போது அது கொழும்பிலே இருப்பதை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கான அந்த நிதியை நெதர்லாண்ட்ஸ் அரசாங்கத்திலிருந்து பெறப்பட்டது. அவருடைய காலத்தில், அவர் பிரதமராக இருந்த காலத்திலும் இன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற காலத்திலும் இதைவிட பல அபிவிருத்தி வேலைகள் அவர் பதவியிலே இருந்த காலங்களில், அது பிரதமராக இருந்த காலமாக இருக்கலாம் அல்லது இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற காலமாக இருக்கலாம், பல விஷயங்கள் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நாங்கள் நிச்சயமாக அவருக்கு ஒரு எங்களுடைய நன்றிக்கடனாக இருக்க வேண்டும்.